Hi hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரோஸ் செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோட வீட்டில் மாடி தோட்டத்தில் நான் ரோஸ் செடி வாங்கி வச்சுருந்தேன். ஸோ நர்சரியிலேருந்து வாங்கி ரீபாட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா ரோஸ் செடிகளில் பூ பூத்த உடனே கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இப்போ புதுசாக வந்து இந்த மாதிரி பெரிய அளவில் நல்லா கலர்ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரோஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த ரோஸ் செடிக்கான டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக எல்லாருக்குமே ரோஸ் செடி வளர்க்குறது ரொம்பவே பிடிக்கும். நர்சரியிலேருந்து வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பூக்களாக இருக்கும். ஆனால் நமக்கு வீட்டுக்கு வந்தவொடனே என்ன ஆகும் அப்படின்னா பூக்கள் வந்து பூக்காது. ஸோ நிறைய மொட்டுக்கள் வந்து பூ பூக்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். இந்த மாதிரி ஒரே கிளையில ரெண்டு மூணு பூக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரோஸ் செடி பாருங்க, இதில் வந்து ஒரு நல்ல பேபி பிங்க் கலரில் வந்து ரோஸ் வந்து பூத்துருக்கு. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே இந்த பக்கம் ஒரு மொட்டு இருக்கு. ஸோ இந்த ரோஸ் கடியில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு மொட்டுகள் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துலையுமே மொட்டுகள் வந்து வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயே இருக்கணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ரோஸ் செடி வாங்கின உடனே வந்து ரோஸ் செடியை ரீபாட் பண்ணக்கூடாது. ஸோ ரெண்டு நாள்னாலும் நம்ம வீட்டில் வச்சுருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா செடியை வந்து ரீபாட் பண்ணணும். ரீபாட் பண்ணும்போது நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு பெரிய அளவில் தொட்டி இருக்கோ அந்த மாதிரி தொட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் செடியை வந்து நம்ம வந்து மாற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய ஒளியில இருக்கணும். நல்லா வெயில் படுற மாதிரி ரோஸ் செடிக்கு வந்து நம்ம வந்து நட்டு வச்சோம் அப்படின்னா தான் வந்து ரோஸ் வந்து நல்லா வளரும். ஸோ வெயில் படுற மாதிரி வைக்கணும். அதே மாதிரி காலையிலையும் சாயந்தரமும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றணும். பூ பூத்து முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விடையில பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு இதழ் எங்கே இருக்கோ அதுக்கு கீழே தள்ளி நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா புதிய பிரான்ச்சஸ் வந்து பூக்க ஆரம்பிக்கும். புதிய பிரான்ச்சஸ்ல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மொட்டுகள்லாம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி மொட்டுகளாக வரும். ரோஸ் செடிக்கு தண்ணி ஊற்றும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட எது அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி இதெல்லாம் இருந்தது அப்படின்னா ஊற்றி விடலாம். அதே மாதிரி இந்த பூக்கள் பெருசு பெருசாக வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து எப்சம் சால்ட் இருந்தது அப்படின்னா அதை கொஞ்சம் தண்ணியில் கலந்து நம்ம தெளிச்சு விட்டோம் அப்படின்னா பூக்களோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாகவும் வரும். அதே மாதிரி அது வந்து கலரும் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க்காக கிடைக்கும். கொஞ்சமாக எப்சம் சால்ட் எடுத்து என்ன பண்ணணும்னா தண்ணியில் நல்லா கலந்து இலைகள் மேலே மொட்டுகள் மேலெல்லாம் படுற மாதிரி தெளிச்சு விடணும். அப்படி தெளிச்சு விட்டோம் அப்படின்னா பூக்கள் பூக்கும்போது இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும்.
அது கூட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வீட்டில் எலும்புச்சம்பள தோல் இருந்தது அப்படின்னா அதை கட் பண்ணி தண்ணியில் வந்து ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து நிறைய ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலில் வந்து போட்டு ஊற வச்சிருவேன். அதை வந்து ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் வந்து நம்ம கலந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னோட மாடித்தோட்டத்தில் இருக்க எல்லா வகையான பூச்செடிகளுக்கும் காய்கறி செடிகளுக்குமே வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மேலே வந்து ஊ தெளிச்சு விட்ருவேன். ஸோ அப்படி தெளிச்சு விடும்போது பூக்கள் வந்து நல்லா பெருசாக வந்து வரும். ஸோ இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் இருக்கிற பூச்செடிகளுக்கு வந்து நான் பராமரிக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி உங்களோட வீட்டில் இருக்கிற ரோஸ் செடிகளுக்கு வந்துட்டு உரங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.